அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு துளசி அறுவடை வந்து பார்த்துடலாங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் PERIGAI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
துளசி செடி நிறைய வளர்ந்துருக்குங்க, களைச்செடியாக. அதை பிடுங்கி எறிய எனக்கு மனசு இல்லை. அதனால பழைய துளசி செடியில் இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்து கொட்டிட்டேன். இப்போ இந்த மண்ணெல்லாம் நல்லா உடச்சி விட்டுட்டு இதோட கொக்கோ பீட் சேர்த்து மண்கலவை ரெடி பண்ணி அந்த செடிகளெல்லாம் எடுத்து வச்சு நட போகிறேன். இது வந்து கருந்துளசி நாற்றுக்கள் எல்லாமே மண்ணில் இருக்கிற சத்துக்கள்லாம் கம்மியாயிடுச்சு. அதனால நான் இந்த மண்ணில் உரம் கொடுத்து அந்த சின்ன இளஞ்செடிகளை எடுத்து நான் நடவு செய்ய போகிறேங்க. வேப்ப முன்னாக்கு கொஞ்சம் போட்டிருக்கேன். இதோட வந்து நம்ம தொழு உரமும் கொஞ்சம் சேர்த்து கலந்து வச்சிடலாம். தொழு உரம் சேர்த்திக்கிறேன். மண் கலவையை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மண் கலவை ரெடி பண்ணுறது தான் எனக்கு வந்து ஒரு சேலஞ்சிங்கான பிரச்சனையாக இருக்கும். கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்குது. இந்த மண்ணை கலக்கி எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அப்புறம் அந்த செடி வளரும் போது அந்த கஷ்டமெல்லாம் நமக்கு மறந்துடும். இப்போ வந்து இது பழைய க்ரோ பேக் தான், துளசி வச்ச க்ரோ பேக் தான். அதுலேயே தான் நான் வந்து மண்ணை ஃபில் பண்ண போகிறேன். கோகோ பீட் வந்து இதில் போட்டுக்கிறேன் கொஞ்சமாக. கீழால் மணல் இல்லைங்க, அதனால கோகோ பீட் வந்து நான் போடுறேன். இனி ஒரு 6 மாதத்துக்கு எனக்கு துளசி இலையை பறிக்கிறதுக்கு கவலை கிடையாது. ஏன்னா இந்த தொட்டியில் வச்சுட்டோம் அப்படின்னாக்கா இது ஒரு 15 நாளிலேயே நல்ல செடி வளர்ந்துரும். ஒரு மாதத்துல இலைகளை பறிக்கிற அளவுக்கு வந்துருங்க. துளசி, கற்பூரவள்ளி, தூதுவளை இந்த மாதிரி செடிகள்லாம் நம்ம வந்து கட்டாயம் ஒவ்வொரு வீடுகளும் வளர்த்தணுங்க. இதெல்லாம் நல்ல மருத்துவ குணம் நிறைஞ்சது. இந்த மாதிரி சளி, அப்புறம் அந்த டஸ்ட் அலர்ஜி இந்த மாதிரி சமயத்துலலாம் இதை நம்ம வந்து சுடுதண்ணியில் ஒரு 4 இலைகளை பறித்து போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து அந்த நெஞ்சில் சளியெல்லாம் கட்டாது. இப்போ இந்த மண்கலவையை வந்து நான் ஒரு 2 க்ரோ பேகு ஒரு தொட்டி இதில் வந்து நான் ஃபில் பண்ணிட்டேன். இப்போ துளசியை தூக்கி இதில் வச்சிடலாங்க. இதில் இருக்கிற அந்த கருந்துளசி நாற்றுக்களை வந்து நான் எடுத்து வேறு தொட்டியில் நான் வச்சிடுறேன்.
ஒரு கருந்துளசி இருக்குது, ஒரு சாதா துளசி இருக்குது பாருங்க. பிரிக்கல, அப்படியே அவங்க ரெண்டு பேர்த்தையும் அப்படியே வச்சிடலாம்.
துளசி செடி வச்சு ஒரு வாரம் ஆச்சு. தொடர்ந்து வந்து மழை வந்து பேஞ்சிட்டு இருக்கிறனால அது வாடலை. இல்லை மழை வெயில் அடிச்சிருந்துச்சுன்னா ஒரு வேளை அது வாடி இருக்குமோ என்னமோ. அது வச்சதுலேருந்து இப்போ வரையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. கூட பாருங்கள், ஒரு சின்ன குட்டி பிளான்ட் காட்டுறேன். இதை வந்து அதோட ஒட்டிட்டு வந்துச்சு நான் வைக்கும் போது. அதையும் தூக்கி சும்மா விரலால் அப்படியே பதிச்சு விட்டா அதுவுமே நல்லா வளர்ந்துருக்கு பாருங்க. இந்த ரெண்டு செடிகள்லையும் நான் வைக்கும் போது நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க. ஒரு சின்ன பிளான்ட் இதோட கூட ஒட்டிட்டு வந்துச்சு. அதை தூக்கி அப்படியே வச்சா அதுவும் அருமையாக வளர்ந்துட்டு இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கருந்துளசி சாதா துளசி ரெண்டையும் சேர்த்து வச்ச ரெண்டு பேரும் அருமையாக வளர்ந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து இதோட வளர்ச்சியை பார்ப்போம்.
10 நாள் ஆச்சுங்க இதை வச்சு. பாருங்க எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கு. ரெண்டு துளசி சேர்த்து வச்சோம் இல்லைங்களா, ரெண்டுமே நல்லா வளருது பாருங்க. இந்த க்ரோ பேக்கில் வச்சது பாருங்க. அது பக்கத்தில் ஒரு சின்ன குட்டி செடி ஒன்று அப்படி வைப்பாங்க இப்படி, அது பாருங்க அதுவும் நல்லா வந்துட்டுருக்கு. இதோ நல்லா வளர்ந்துட்டுச்சு. இனி அடுத்தது வந்து இதை கொஞ்சம் கேப் விட்டு லைனாக வச்சிருவாங்க.
இந்த க்ரோ பேக்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சின்ன செடி அந்த பெரிய செடியோட போட்டி போட்டு வளருது போல. அதை விட இது வேகமாக வளர்ந்துற மாதிரி இருக்கு. கருந்துளசியும் சாதா துளசியும் சேர்த்தி வச்சு இந்த தொட்டியிலையும் நல்லா வளர்ந்துருச்சு. துளசி செடி இப்போ தனித்தனியாக எடுத்து நான் கேப் விட்டு எடுத்து வச்சுருக்கேன்.
பூக்களை கட் பண்ணிடுறேன். இல்லைன்னா இது விதைகள் எல்லாம் பரவி எல்லா செடி எல்லா பாட்லேயுமே அந்த துளசி செடியாக இருக்குது. அதை எடுத்து வீசும்போது நமக்கு மனசு சங்கடமாக இருக்குது. அதனால் இப்போவே நான் வந்து அது விதைகள் உருவாகிறதுக்கு முன்னாடி கட் பண்ணிடலாம். எப்பவும் இப்படி விடமாட்டேன். எல்லா சத்துக்களும் அந்த பூக்களுக்கே போயிடும். அதனால் நம்ம துளசி எடுக்கணும் அப்படின்னாக்கா பூ வர்றதெல்லாம் நம்ம எடுத்து விட்டுடலாம். இனி செடி வந்து நல்லா அடர்வாக வளருங்க. இதுக்குள்ளே இருக்கிற அந்த தேவையில்லாத அந்த களை செடிகள் எல்லாம் எடுத்து விட்டுடலாம்.
நம்ம வந்து துளசியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சிசர் வச்சு தான் கட் பண்ணி எடுக்கணும். இதுவே வந்து நம்ம ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க இந்த அறுவடை பண்ணுறதுக்கு. நிறைய தடவை பூ பூத்துருந்துச்சு, நான் கட் பண்ணி விட்டுருந்தேன். நம்ம துளசி செடி வச்சு ஒரு மாதம் நம்ம வந்து துளசி அறுவடை பண்ணிடலாம்.
துளசியில் மருத்துவ குணங்கள் ஏராளமாக இருக்குங்க. துளசியில் சாதாரணமாக நம்ம வந்து வெண் துளசி தான் வந்து சாதா துளசி அப்படிம்போம். இது தவிர நிறைய துளசி வகைகள் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா கருந்துளசி, கிருஷ்ணர் துளசி, ராம துளசி, செந்துளசி, சிவத்துளசி, பெருந்துளசி, சிறுதுளசி, கல் துளசி, நல் துளசி, நாய் துளசி, நிலத்துளசி, முள் துளசி, கற்பூர துளசி அப்படின்னு ஏராளமான துளசி வகைகள் இருக்குங்க. நம்ம நினைப்பது போல் துளசி ஒரு நோய் நிவாரணி மட்டும் அல்லங்க. நம்ம சுற்றுச்சூழல் உள்ள காற்றில் உள்ள கார்பன் டை ஆக்சைடை கிரகித்து ஆக்சிஜனாக வெளியேற்றுதுங்க. இது ஒரு அற்புதமான பணியை செய்யுதுங்க. துளசி இலையை ஆரோக்கியமான ஒரு மனிதன் தினமும் சாப்பிட்டு வந்தால் குடல், வயிறு, வாய் தொடர்பான பிரச்சனைகள் அவன் வாழ்நாள் முழுவதும் வராதுங்க. நல்ல ஜீரண சக்தியும் புத்துணர்ச்சியும் இந்த துளசி இலை கொடுக்குதுங்க. தண்ணியில் துளசி இலையை போட்டு ஊற வச்சு அந்த தண்ணியை நம்ம சாப்பிட்டு வந்தால் நீரிழிவு வியாதி நம்மை நெருங்காதுங்க. இந்த துளசி இலை வந்து சளி தொல்லை, ஆஸ்துமா போன்றவற்றை குணப்படுத்துதுங்க. துளசி ஜீரண சக்தியை மேம்படுத்துது. இருதயம் போன்ற உறுப்புகளை சீராக இயங்குவதற்கு இந்த துளசி இலை மிகவும் பயன்படுகிறதுங்க. துளசி இலை கூட எலுமிச்சை சாறு விட்டு நல்லா அரைச்சி அந்த விழுதை தோலில் தடவு வந்தால் படை, சொறி, சிரங்கு போன்றவை வந்து மறையுங்க. சிறுநீர் கோளாறு உடையவர்கள் துளசி விதையை நன்கு அரைத்து உட்கொண்டு வந்தால் அந்த பிரச்சனை நமக்கு தீர்வு கிடைக்கும். துளசி இலைக்கு மன இறுக்கம், நரம்பு கோளாறு, ஞாபக சக்தியின்மை, ஆஸ்துமா, இருமல் மற்றும் பிற தொண்டை நோய்களை உடனுக்குடன் குணமாக்கும் சக்தி இருக்குங்க. துளசி இலை சாறில் தேனும் இஞ்சி சாறும் கலந்து ஒரு தேக்கரண்டி அருந்தி வந்தால் சளி, இருமல் உள்ள குழந்தைகளுக்கு தினமும் 3 வேளை 3 தேக்கரண்டி இந்த துளசி கஷாயம் கொடுத்தா போதுங்க. அந்த தொல்லையிலேருந்து விடுபடலாம். ஒரு சுத்தமான செம்பு பாத்திரத்தில் நல்ல தண்ணியை ஊற்றி அதில் ஒரு கைப்பிடி துளசி இலையை போட்டு 8 மணி நேரம் நம்ம வந்து அதை ஊற வச்சு வெறும் வயிற்றுல 45 நாட்கள் தொடர்ந்து அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தால் எந்த ஒரு நோயும் நம்மளை அண்டாதுங்க. தினமும் காலையில் 10 துளசி இலைகளை எடுத்து நம்ம வாயில் போட்டு மென்று சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா ரத்தம் வந்து சுத்தமடையுங்க. மார்பு வலி வராது, தொண்டை வலி வராது, வயிற்று வலி வராது. இந்த துளசி இலையை சாப்பிட்றதுனால சர்க்கரை வியாதியிலிருந்தும் நம்ம விடுபடலாங்க. இவ்வளோ நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தாங்க இந்த துளசி. இது மூலிகைகளின் ராணி அப்படின்னு சொல்லி அழைக்கலாங்க.
இவ்வளவு சிறப்புமிக்க இந்த துளசியை நாம் கடவுளுக்கு வச்சு வழிபடுறோம்.
இப்போ நான் வந்து இந்த துளசி கூட அரளியும் பறிச்சுக்கிறேன். ரெண்டையும் சேர்ந்து கட்டி நான் கடவுளுக்கு வச்சு வழிபட போகிறேங்க.
இவ்வளவு பெனிஃபிட்ஸ் தரக்கூடிய இந்த துளசி செடியை நம்ம வீட்டில் வச்சு வளர்த்தா ரொம்ப உதவியாக இருக்குங்க.